எந்த ஒரு ஏடிஎம்மையும் பயன்படுத்துங்கள், தங்க நாணயங்களை வெல்லுங்கள்.
ஜனாதிபதி என்ன கூப்பிட்டு ஒரு சந்தர்ப்பத்தில் விஸ்வநாத சங்கரி உங்களை நான் ஒரு எம்பியாக்க போகிறேன். நான் ஏன் எனக்கு இருந்த எம்பியை பறிச்சு போட்டு எம்பியாக்க வேண்டாம் என்ன, நான் வண்ட எம்பியை தந்தால் போதும்னு சொல்லி போட்டு வந்தேன். அதே போல் எத்தனையோ சந்தர்ப்பங்கிட்ட சில வசதிகளை தருவதாக இல்லை செய்ததாக கேட்டு கேட்ட விஷயமெல்லாம் நான் ஒரு சந்தர்ப்பத்திலும் பிழையான விஷயத்துக்கு நான் ஒத்துக்கொள்ளவில்லை. மக்கள் வாக்களிக்க போகின்றார்கள். ஒவ்வொரு ஒவ்வொரு விதமான கட்சி, இல்லாத கட்சி, திடீரென்று வந்த கட்சி, அல்ல பிழையான வகை வகையிலே இணைந்த கட்சிகள், இப்படி என்று பலவிதமான கட்சிகள் இந்த தேர்தலிலே போட்டி போடுகின்றார்கள். இந்த நேரத்திலே நான் என்னுடைய கட்சி தேர்தலிலே போட்டி, தமிழர் கூட்டணி தேர்தலில் போட்டி போடவில்லை. காரணம் என்னவென்றால் நாங்களும் இந்த இந்த இதுக்குள்ளே போய் இந்த குழம்பி அடிக்க நான் விரும்பவில்லை. ஆனால் யாராவது நல்லொரு கட்சியை தேர்ந்தெடுத்து வாக்களிக்க சொல்லி சொல்கிற உரிமை எனக்கு இருக்குது. உரிமை மட்டுமல்ல, ஒரு கடமையும் எனக்கு இருக்குது. நான் நான் தொண்ணூறு நான் அரசியலுக்கு வந்து நான் சொன்னேன் ஒரு கிட்டத்தட்ட எழுபது எண்பது வருஷமாச்சு. என்னுடைய வயதே தொண்ணூற்றி ரெண்டு வயசு. சின்ன வயதில் நான் அரசியலுக்கு வந்தவன். நான் பிரபாகரனை கூட கேட்டான், நாலு லட்சம் மக்கள் இருக்கின்றார்கள் இதில், அந்த மக்களுடைய உயிரை காப்பாற்றி அல்லது எதா செய்யணும்னு சொல்லி சொன்னேன். நாலு லட்சம் மக்கள் அங்கே மூன்று லட்சம் மக்கள் இருக்கிறாங்கன்னு நான் சொன்னதை ஜிஜி எங்களை ஜனாதிபதி அவர்களை கேட்டு போட்டு கத்தினார். பட் நான்சென்ஸ் ஆகி டோக்கன் அங்கே நாற்பத்தஞ்சாயிரம் பேர் இருக்காங்கன்னு சொன்னேன். நான் இல்லை, நான் எப்படி சொல்கிறேன், அங்கே நாலு லட்சம் நாலு லட்சம் மக்கள் இருக்கிறான்னு சொன்னோடனே கோவிச்சு கொண்டு சரி நாலு லட்சம் பேருக்கும் சாப்பாடு அனுப்புன்னு திண்டுட்டு ச சண்டை பிடிக்க சொல்லிட்டு தமிழில் சொல்லிட்டு போனவன். உண்மையில் சில பேர் மறியலில் இருக்க வேண்டியாக்கள் பார்லிமெண்ட்டில் இருக்கிறேன். பார்லிமெண்ட்டில் படி வைக்க கால் வைக்க தகுதி இல்லாதவர்கள் எல்லாரும் சில பேர் பார்லிமெண்ட்டில் இருக்கிறான். நான் யாரையும் குறிப்பிட்டு நான் சொல்லவில்லை. குறிப்பிட்டு சொல்கிறேன்னால் கன விஷயங்களை நான் எனக்கே ஆபத்தை தேர்தா முடியும். இந்த ஜனகத்தை இந்த தற்போது ஆட்சி நடத்துகின்ற அரசாங்கம் கூட மிகவும் பெருமையாக தாங்கள் செய்த கடந்த காலத்தை பற்றியிருக்கிறார். நான் அவர்களுக்கு எழுதின கடிதம் மட்டும் என்னட்டு கிட்டத்தட்ட கூட்டி பார்த்தால் அறுபது எழுபது பக்கம் பேர். இன்றைக்கு இருக்கிற இந்த அரசாங்கம் ஜனப்படி உருவாகின அரசாங்கம் அல்ல. இது படம் தடம் புரண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தடம் புரண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு கொண்டு ஊடகங்கள் எல்லாம் நினைத்திருந்தால் உலகம் முழுக்க இந்த மக்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு என்ன நடந்தது, மக்களை எல்லாரும் ஒன்று சேர்ந்து நின்று ஆட்சியை கைப்பற்றணும், எங்களை அதிக உரிமை பெறணும்னு சொல்லி செய்திருந்தால் இன்றைக்கு நிலைமை வேறு. ஆனால் ஒருவரும் செய்யவில்லை. அதனுடைய விளைவு நாங்கள் இன்று வரைக்கும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு எடுத்த முடிவு நாங்கள் நான் தமிழரசு கட்சியில் ஒரு காலம் இல்லை. ஆரம்பத்தில் தமிழரசு நான் தமிழர் விடுதலை கூட்டணி தான் தமிழரசு கட்சியோட சேர்ந்து கூட்டணி அமைச்சினாங்க. தமிழர் கூட்டணி அமைக்கல நான் ஒரு முக்கிய பங்காளி. Tamil Congress G G Ponnambalam G G Ponnambalam Thiruvinayagam G G Ponnambalam வீட்டில் செல்வநாயகம் செல்லையா வந்து கை கேட்கல, நான் பக்கத்தில் நிற்கிறேன்.
What can I do for Selva கேட்குற ஜிஜி பொன்னம்பலம். பகையை மறந்து முப்பது நாற்பது பகையை மறந்து இன்றைக்கு மூன்று நாள் பகையிலெல்லாம் பெரிய பகையை இங்கே போயிட்டார். இன்றைக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருக்கு, எல்லா கட்சியிலும் ஓட் பண்ண போய் நான் தயவு செய்து இந்த எல்லா கட்சியிலும் மூடி வைங்க, நீங்கள் செய்தது போதும். ஆனால் இந்த தமிழர் விடுதலை கூட்டணி தந்தை செல்வா ஜிஜி பொன்னம்பலம் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. அதனுடைய கா காப்பாளனாக அல்லது செயலாளனாக நான் செயல் பண்ணி கொண்டிருக்கின்றேன். நீங்கள் நன்றாக நம்பிக்கை வைக்கலாம், விசுவாசம் வைக்கலாம் இந்த தலைவருடைய நம்பிக்கையிலே. நான் எந்த விதமான தாங்க செய்யல, ஏதாவது குற்றம் செய்தால் கோல் பேஸில் கொண்டு வந்து எனக்கு அடியுங்க கொல்லும். நான் எங்கேயாவது யாருக்காவது காசு கொடுக்கணும், காசு வாங்கி அரசியல் அரசியல் செய்தாண்டு கேட்டால் அந்த ஒரு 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 ஆள் வந்து சொல்லிட்டுக்கு நான் உடனே இந்த விடையை என்னுடைய பதவி நான் விட்டு போனேன். தமிழர் விடுதலை கூட்டணியை உலக நான் பாதுகாத்து வந்தேன். அதுக்கு ஆபத்து வர பார்க்கின்றது போல எனக்கு தெரியுது. ஆகவே தமிழரசு கட்சியை இங்கே எங்களை விட்டு பிரிந்து போய் தமிழரசு கட்சி என்ற ஒரு கட்சியை உருவாக்கிறீர்கள். அந்த கட்சியைச் சேர்ந்தவர்கள் தயவு செய்து தமிழர் விடுதலை கூட்டணியை வந்து சேருங்கள். தந்தை செல்வ ஜிஜி பொன்னம் அவர்களால் உருவாக்கப்பட்ட கட்சி. அந்த கட்சியிலிருந்து யாராவது வெளியில் போனால் தயவு திரும்பி வாருங்கள். நீங்கள் செய்த பிழை, நீங்கள் எங்கள் அந்த தண்டு தண்டு பெரும் தலைவர்களுக்கு நீங்கள் அவமானத்தை தேடியிருக்கிறீர்கள். தயவுசெய்து எல்லாம் மறந்து இந்த நாடு முன்னேறுவானாக இருந்தால் ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரத்தை நாங்கள் அந்த வித்தியாசம் காணலாம். இந்த பிரிந்து போன ரெண்டு கட்சிகளும் ஒன்று சேர்ந்தால் நீங்கள் உண்மையான விசுவாசமாக உங்களுடைய வாக்குகளை இந்த தமிழர் கூட்டணியை அளித்து இந்த தமிழர் கூட்டணியை ஜிஜி பொன்னம்பலம் சொன்ன அமரலிங்கத்தினுடைய ஆட்சி இந்த நாட்டிலே திரும்பி வர வேண்டும் என்ற என்ற உணர்வோடு நீங்கள் செயல்பட வேண்டும் என்று மிகவும் பண்பாக ஒவ்வொரு வாக்கால் நான் கேட்க விரும்புகிறேன். மற்றவர்கள் உங்களுக்கு இந்த மனச்சாட்சி இல்லாமல் செயல்பட்டுகிறீர்கள், மக்களை வருத்திருக்கிறீர்கள், மக்களுக்கு அநியாயம் செய்திருக்கிறீர்கள், மக்களுக்கு ஆபத்து தேடி இருக்கின்றீர்கள். தயவு செய்து கொஞ்ச நாளைக்கு ஒதுங்கி இருந்து இந்த உண்மையான தியாகிகள் நான் நடத்தப்பட்ட தமிழர் கூட்டணிக்கு உங்களுடைய ஆதரவை ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்துப்பாங்க. நீங்கள் எனக்கு என்ன போட வேண்டாம், நான் எம்பியா வரணும்னு நான் ஆசைப்படவும் இல்லை. என்னுடைய கடமையை நான் செய்திருக்கிறேன், இந்த கட்சியை காப்பாற்ற வேண்டும். அதுதான் என்னுடைய ஒரே லட்சியம். அதுதான் ஒவ்வொரு மக்களுடைய லட்சியமாக இருக்க வேண்டும். நாங்கள் நீங்கள் யாருக்கும் பயப்பட தேவையில்லை. நேர்மைக்கும் நீதிக்கும் கடமைப்பட்டு அதன் அடிப்படையிலே உங்களுடைய கடமையை நீங்கள் செய்தால் அதுவே நீங்கள் இந்த மக்களுக்கு செய்கின்ற பெருந்தொண்டாக. தமிழரசு தமிழரசு கட்சி எங்கேருந்து வந்தது? தமிழர் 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 விடுதலை கூட்டணியினுடைய ரெண்டு அதிலேருந்து பிரிஞ்சு வந்தவர்கள் தானே. அதனுடைய இது என்னுடைய சிந்தனை இல்லாவிட்டாலும் ஒவ்வொரு மக்களுடைய மனதிலும் இருக்குது. அவர்கள் இப்போ வேண்டி தமிழரசு கட்சி என்று பிரிஞ்சு பிரிஞ்சு அந்நாட்டு தமிழரசு கட்சி, இந்நாட்டு தமிழரசு கட்சி, இந்நாட்டு இப்போ அஞ்சாறு தமிழரசு கட்சி வந்துட்டு. ஆனால் தமிழ் விடுதலை கூட்டணி ஒன்று தான் இருக்கு. அது அந்த ஜிஜி பொன்னம்பலம், ஜிஜி பொன்னம்பலம் தந்தை செல்லவன் அவன் போன்ற திருமதி அமரலிங்கம் எல்லாம் உயிரை கொடுத்து வேலை செய்தவர். அந்த கட்சி ஒரே ஒரு கட்சியாக தான் இருக்குது. அங்கே அதுக்குள்ளே யாரும் கூறவில்லை, அதை உடைக்க யாரும் இல்லை, ஒரு யாரையும் உடைக்க முடியாது. பொய் சொன்னேன், களவெடுத்தேன், யாரை ஏமாத்தினேன் என்று ஒரு ஆதாரத்தோடு நிரூபித்தான். நான் அந்த நிமிஷத்திலேயே நான் ஒதுங்க தயாராக இருக்கிறேன். அவசியம் ஏற்பட்டால் என்னை உயிரையே நான் கொடுக்க தயாராக இருக்கிறேன். நான் பொய்யும் சொன்னால் களவுறதும் கிடையாது.
இந்த தேர்தலில் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று?
நான் யாருக்கு யாருக்கு வாழ்க்கைன்னு நான் சொல்லிட்டேன். தமிழர் தமிழ் வேறு யாரையும் அழிக்க முடியாது. சுகமாக அழிக்கக்கூடியது தமிழ் தமிழரசு கட்சிக்கு. தமிழரசு கட்சியிலே மூன்று நாலு விதமான ஆட்கள் விதமாக போட்டி போட்டுள்ளார்கள். தமிழரசு கட்சியில் உள்ளவர்களுக்கு அந்த உரிமை இல்லை. அது சரியாக இருக்கின்றார்கள், செயல்படுகின்றார்கள். தயவுசெய்து நிலைமையை உணர்ந்து, நான் சொன்னதில் உள்ள உண்மையை உணர்ந்து தமிழரசு கட்சியில் உள்ள எல்லாரும் இந்த கட்சியை இன்றைக்கு தமிழர் விடுதலை கூட்டணிக்கு வாக்களித்து விட்டு நாளைக்கு இந்த கூட்ட கிளைச்சி போட்டு நீங்கள் எல்லாரும் ஒரே கட்சிக்கு வாருங்கள். நாங்கள் எல்லோரும் எங்களுடைய தலைவர்களுடைய ஆத்மாவை சாந்தி அடைய வைப்போம். நான் அந்த உண்மையான நிலைமையை அடிப்படையாக வைத்தான் சொல்லுகிறேன். தமிழர் விடுதலை கூட்டணி தந்தை செல்வா ஜி பண்ணுவையால் உருவாக்கப்பட்டது. அந்த கட்சி இன்றைக்கும் அதிகமாகத்தான் இருக்கிறது. அதனபடியால் அதை விட்டு பிரிந்து போனவர்கள் யாராக இருந்தாலும் சரி, தமிழரசு கட்சியை சேர்ந்தவர்கள் தான் பிரிஞ்சு போய் தமிழரசு கட்சி என்ற பெயரை விட மனம் இல்லாமல், கூட்டணி சேர விருப்பம் இல்லாமல் ஏதோ காலத்தில் விளையாட்டுகிறார்கள். தமிழரசு கட்சி என்ற பெயரை யார் உபயோகிக்கின்றார்களோ அவர்கள் அத்தனை பேரும் உங்களுடைய வாக்குகளை தமிழர் விடுதலை கூட்டணியை போடுங்கள், உங்களுடைய குறைபாடுகளை நாங்கள் தீர்த்து வைப்போம்.